வெள்ளூர் ஐயப்பன் சேர்வை நினைவாக KAP Bala brother
அவர்கள்
பீர்க்கலைக்காடு ஆரிய சுப்பிரமணிய நினைவாக பிரதர் திருக்கிலா மருங்கூர் NSM மத்திய பட்டாங்காடு சுப்ப அடைக்கலம் மம்பள தரணிகா எஸ்பி ரபிக்கனே
பொறுத்து மரியாதை செய்யப்படும். நாடாகாடு.
கொடுத்துருமா போடுங்க. தஞ்சை பாலா பிரதர் கிளையூர் ஆரிய நாராயணசாமி அடைக்கப்பட்டார். கீழச்சேரி 18ஆம் படி கருப்பா தரிக்கரை கமால் நம்பர் 4 10,000
நான் பாத்துக்கிறேன், நீ பரிசு கொடு, நான் பாத்துக்கிறேன்.
தருகிறேன். அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது பரிசு 12,001.
சீக்கிரம் சீக்கிரம் கவர் பண்ணுங்க.
மூன்றாவது பரிசு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய கார்த்திகேயன் சிஆர்சி
கரண்ட் போயிருச்சியா? அடுத்து நாலா பிரைஸ் கொடுத்தாச்சா? மாடுகள்லாம் பட்டினியா கிடக்கு, கொஞ்சம் சீக்கிரம்.
சிறப்பு செய்கின்ற SPTR நினைவாக ஜி கார்த்திக் அவர்கள் பாலச்சேரிக்கார் சார்பாக வெற்றி கோப்பை அவர்களுக்கு பொன்னாடை வெற்றி கோப்பை சிறப்பு செய்கின்ற ஏபிஏ எடுத்துக்கொள்ள மோகனரங்கன் குருவிக்கரம்பை அவர்கள் சார்பாக கௌரவிக்கப்படுகிறார். குருவிக்கரம்பை திருப்பத்தூர் சீனாவை முருகன் தெருவில் பூந்தோட்டை ஜாயிண்டுங்க.
வாங்கிட்டாப்பா. பூந்தோட்டம் மணமேல்.
ஆளுக்கு 5000 5000 5000 எடுத்துக்கங்க. ஆப்பு வாங்கிட்டு வந்துரு. அடுத்து இரண்டாவது சுற்று
மூணு மாட்டுக்காரர்கள் பிரிச்சுக்கிறணும், ஆளை காணாம தேடக்கூடாது. ஓகே, அடுத்து வாங்க.
அப்போ அவர்களுக்கு மரியாதை செலுத்தி அன்பு கோதாவரி வெற்றி கோப்பை உங்களுக்கு நான்காவது பரிசு 6001.
மூணாவது
அடுத்த அருணாச்சலம்.
ஆமா, ஆள் மூணு சாரி. ஆமா, எஸ்பி போட்டாரு. யார் எடுக்கிறா? ஒரு ஆள் எடுங்க. அருணாச்சலபுரமா? ரைட். இந்த இருக்கான்னு சொல்லியா? இருக்கா இருக்கா? மூணு மாட்டுக்காரன் இருக்கா?
சரி, ஆதரவு சேவியர்
இருக்கா?
எஸ் எஸ் பூபதி நரியங்காடு பாலமுருகன்
குருக குருக. ரைட், அடுத்து
நாகூர் மீனச்ச கூட்டாளி தமிழக வெற்றி கழகம் கரண்ட் பாலா ஊரா
கொஞ்சம் ஓடிருச்சா? முறாளி.
நாடாகாடு சார்பாக வெற்றி கோப்பை. வீரா டிரான்ஸ்போர்ட் இருக்கீங்களா?
ரைட், வாங்கிக்கோங்க.
அதனை பெறுகின்ற குதிரை வண்டி உரிமையாளர் பள்ளியூர் சீனக்கோட்டை தஞ்சராயர்.
தட்டு தட்டுங்க,
பள்ளியூர் சீனக்கோட்டை தஞ்சராயர் பேராவூரணியை சேர்ந்த டி கே அப்துல்லா அவர்கள் பெறுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது,
கவரை வைங்கப்பா. கவர் எடுத்துங்க.
அதற்கு அடுத்தபடியாக நான்காவது பரிசு 6001 தேமுதிக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பொன்காடு
எங்க
பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. முனீஸ்வரர் துணை முனீஸ் பிரதர் முத்துலிங்கம் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன.
முனீஸ் பிரதர்ஸ்.
கீழ்ப்படி கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். குடவாசலை சேர்ந்த நித்திய செல்வி வேம்பை அண்ணன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்ற மாவட்ட தலைவர், காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர்
காவல்துறை அதிகாரி.
கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். கால்நடைத்துறை மேலும் அடிக்க பின்னாடி கழுத்துல மாடு அங்க முக்கம் தான் இல்லைன்னா உங்க எல்லாரும் கொண்டு என் வீடியோக்காரருக்கெல்லாம் அடி நடுமா பூஞ்சிட்டு ரெண்டாவது செட்டு.
சரி, இந்த வீடியோக்காரவங்களுக்கு வர்ணனாளர் எல்லாருக்குமே போத்திருங்க.
வரல டிபியில் இல்லைன்னா கேமரா பூரா.
வாழரமாணிக்கம் திரு ஆனந்தன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது. பந்தய மாட்டின் உரிமையாளர்.
ரெண்டாவது மாடு.
ரெண்டாவது மாடு வேற. ஆனந்தன் சம்பளம் கொடுக்காதியா?
மின்சாரத்துறை ஊழியர் கரண்ட் பாலா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன.
கிரீஸ்
புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய சிறந்த யூடியூப் சேனல் வருங்காலத்தில் திரைப்படத்தில் எடுக்கக்கூடிய அளவிற்கு உயர்ந்துள்ள கிரீஸ் யூடியூப் சேனல் அவர்களுக்கும் மற்றும் மணமேல்குடி அமுதம் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. அண்ணே கிரீசு வாங்க, பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. மணமேல்குடி அமுதம் யூடியூப் சேனல் புது மாப்பிள்ளை பொண்ணு பார்த்தாச்சு, கடற்கரை பேரு கடல் கன்னியா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்ற அமுதம் யூடியூப் சேனல். மேலும் இந்த மாபெரும் மாட்டு வண்டி எளிய பந்தயத்திற்கு சிறப்பான முறையில் நெய்யாண்ட நாவியர் உரிமையாளர் மரியாதை செய்யப்படுகின்றன. சுகாதாரத்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு மரியாதை செய்யப்படுகின்ற அக்கா. தாய்க்கு அப்புறம் நீங்க செவிலியர்கள், மருத்துவர்கள், நாடாக கிராமத்தார்கள், இளைஞர்கள், மங்கள விநாயகர் இளைஞர் மன்றம் சார்பாக பந்தயத்தினை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த நாடாகாடு மங்கள விநாயகர் நற்பணி மன்றம் சார்பாகவும், கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாகவும், யூடியூப் சேனல் நண்பர்கள் சார்பாகவும், கலந்து கொண்ட பந்தய மாட்டுடைய உரிமையாளர்கள் சாரதிகள் சார்பாக, நெடுந்தாளத்துறை சார்பாகவும், ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்துடைய மாவட்ட தலைவர் சார்பாகவும், ஒன்றிய சங்க நிர்வாகிகள் சார்பாகவும், வர்ணனையாளர்களின் சங்கத்தின் சார்பாகவும் கோடானி கோடி நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தினை கடும் அயராது உழைத்து சிரமப்பட்டாலும் எப்படியும் நாங்கள் நாடகாடு கிராமத்தில் இந்த பந்தயத்தை நடத்தியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு செயல்பட்ட பேராவூரணியுடைய சட்டமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் அசோக்குமார் அண்ணன் அவர்களுக்கும், அவர்களுடன் இணைந்து பணியாற்றிய எங்களுடைய பாசத்திற்குரிய போர்ப்படை தளபதி, தஞ்சை மாவட்டத்தில் எங்கு பந்தயம் நடந்தாலும் அதை நான் முன்னின்று நடத்தியே தீர்வேன் என்ற ஒரே நோக்கத்தோடு மிகவும் சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கின்ற பொன்னகையின் மன்னன் எங்களின் அண்ணன் குடவாசலை சேர்ந்த நித்தியத்திரி வேம்பு அண்ணன் அவர்களுக்கு நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
எப்படி எடுத்தாலும் 101 தான், 101 தான்.